இந்த மாதிரி ஒரு மீனானம் நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களா என்னான்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு மீனானத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா துண்டு மீன்லாம் நீங்கள் வாங்கும்போது இதே மாதிரி தான் எப்போவுமே செஞ்சு சாப்பிட்றது மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு தேங்காய் பால் சோறு ஆக்குனோம்னா இந்த மீனானத்தை நாங்கள் காய்ச்சிட்டு அதை ஊற்றி சாப்பிட்டோம்னாக்கா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மீன் பெரிய மீனாக இருந்துச்சுனாக்கா எப்போவுமே துண்டு துண்டாக நம்ம அறுத்து எடுத்து அந்த மீனானத்தை காய்ச்சி நம்ம ஊற்றி சாப்பிடும்போது அந்த மீனை தொட்டுட்டு அடாடாடாடா அப்படி தான் இருக்கும் அந்த மீனான டேஸ்ட்டு. அதுவும் அந்த மண் சட்டியில் கொதித்து அப்படியே சுண்டி இருக்கும் போது இந்த மீனானம் அதோட டேஸ்ட்டே தனி. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இதுக்கு நான் அரலை மீன் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது ஓரா மீனுன்னு கூட சொல்லுவோம். இதுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதே மாதிரி ஒரு பாதி அளவு லெமனு, உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இதே மாதிரி மீன் பொரிக்கிறது மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கின்னு. ஆனால் நம்ம மீன் எப்போதும் பொரிக்கும் போது நார்மலாக நம்ம அதிகமாக நம்ம மசாலா போட்டு பொரிப்போம். இப்போ அந்த அளவுக்கு மசாலா போடாமல் இப்போ ஒரு ஸ்பூன் போடுற இடத்துல அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் இதை சேர்த்துட்டு பாதி அளவு உப்பு, அதிகமாக உப்பு சேர்க்க வேணாம். உப்பு அதே மாதிரி ஒரு அரை உப்பு சேர்த்து பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. இப்போ அடுத்தது இதுக்கு இஞ்சி இதே மாதிரி ஒரு துண்டு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பூண்டு ஒரு பெரிய பூண்டு அளவு அதை எடுத்துருக்கிறேன். ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ மீன் நம்ம பெரட்டி எடுத்து வச்சுருக்கிறத அதை ஒரு அரை பொரியலாக நம்ம பொரித்து எடுத்துக்கணும். இந்த ஓரா மீன் அப்படின்னு சொன்னாக்கா பிரியாணிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஓரா மீன் வஞ்சர மீனை காட்டியும் இந்த ஓரா மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஓரா மீன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கத்தில் வெள்ளையாக இருக்கும், ஒரு பக்கத்தில் கருப்பாக இருக்கும், சப்பையாக இருக்கிறது மாதிரி இருக்கும். அதுதான் ஓரா மீன், அரலை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த மீன் எப்போ வாங்கினாலும் இதே மாதிரி வாங்கி இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் மீனானத்தை செஞ்சு பாருங்கள். பிரியாணி போடுறதா இருந்தாலும் இந்த மீனில் நீங்கள் பிரியாணி போட்டு ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். மீன் நல்லா ஃபுல்லாக மொறு மொறுன்னு பொரிக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு அரை பொரியலாக கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்போது பொரிச்சிட்டு அதை அப்படியே நம்ம தனியாக தட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ தாளிக்கிறதுக்கு மண் சட்டி தான் நான் அதுமாரி வச்சுருக்கிறேன். மண் சட்டி அப்படின்னு சொல்லும் போது அதுக்கும் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த மண் சட்டி பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் சட்டி மூடியோட ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதனால் இதை வாங்கினேன். இதை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தடவை நம்ம யூஸ் பண்ண காட்டியும் அப்படியே கீழ் பக்கத்தில் நல்லா கருப்பாயிடுது. அதனால் இந்த மாதிரி எண்ணெய் சட்டி வாங்காமல் நீங்கள் சப்பையாக எப்போதும் போல் இருக்கிறது மாதிரி உள்ள மண் சட்டியை வாங்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த எண்ணெய் நான் பொரித்த எண்ணெயில் ஒரு பாதி அளவு இதில் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகத்தூள் பெருஞ்சீரகத்தூள் போட்டிங்கனாக்கா எப்போவுமே தேங்காய் பால் ஊற்றி நம்ம மீன் குழம்பு, முட்டை குழம்பு இதெல்லாம் செய்யும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற நான் இஞ்சி பூண்டு வெங்காயம் இதையும் இது கூட சேர்த்துக்குவோம். தெரிக்காது பாருங்கள். வெங்காயத்தை இது கூட சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்கும்போது இஞ்சியும் பூண்டையும் மட்டும் நம்ம அரைச்சி எடுத்து போட்டு எண்ணெயில் நம்ம கிண்டுறதுக்கும் அது கூட வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி எடுத்து கிண்டுறதுக்கும் வித்தியாசம் நல்லா தெரியும். படபடண்டு தெரிச்சிலாம் நமக்கு வராது. இப்போ அது கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கு பிறகு இது கூட மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே மிளகாய்த்தூளும் மஞ்சள் தூளும் போட்டு மீனை பொரிச்சிருக்கிறோம். மீன் பொரிக்கும் போது நம்ம பாதி அளவு தான் அதில் காரம் இருக்கிறது மாதிரி நம்ம மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் போட்டோம். இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் இதில் ஒரு சின்ன வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கிறேன். ரொம்ப நைஸாக கட் பண்ணி தக்காளியை இதில் சேர்த்துக்குவோம். சீக்கிரம் நமக்கு வதங்குறதுக்கு வசதியாக இருக்கும். வெங்காயம் தனியாக தக்காளி தனியாக நம்ம வதக்கிட்டு இருக்க வேண்டியில நம்ம ரெண்டையுமே சேர்த்து ஒன்றாவே இது கூட வதக்கிக்கலாம். இது வதங்குறதுக்கும் நம்ம ஆணத்துக்கு தேவையான அளவு உப்பையும் இது முதல்லையே சேர்த்துக்குவோம். எல்லாமே கை பக்குவம் தான். கையால் அள்ளி நம்ம போடும்போது நமக்கு ஒரு பக்குவம் நமக்கு தனியாகவே தெரியும். தெரியாதவங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொஞ்சமாக போட்டு பார்த்துட்டு அப்புறம் லாஸ்ட்டாக எப்போவுமே போடலாம். உப்பு அதிகமாக போயிட்டால் அதை சரி பண்ணவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்கிற நம்ம குழம்பு மசாலா தூள் அதே இதில் சேர்த்துக்குவோம். ஒரு மூணு ஸ்பூன் சின்ன ஸ்பூனால் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அது இல்லைனாக்கா மிளகு தனியாக ஜீரகம் தனியாக அதே மாதிரி மல்லி தனியாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் அரை ஸ்பூன் மிளகு அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள். நம்ம ஃபஸ்ட்லேயே இதே மாதிரி வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே இந்த மசாலாவை சேர்த்து வதக்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு போடுறது. இப்போ இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே ஒரு கொதி வர்ற அளவுக்கு நம்ம மூடி வச்சுருவோம். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க யூடியூப் சேனல்லாம் இந்த மாதிரி மசாலாவெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு மூடி வச்சுருவாங்க. பெரிய பெரிய செஃப்லாம் இதே மாதிரி தான் செய்வாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் இப்போ எல்லாமே செய்ய கற்றுக்கிட்டு வர்றோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் மேலே பிரிஞ்சு அப்படியே சிகப்பு கலரில் அழகாக தெரியுது பாருங்கள். நான் காஷ்மீரி மிளகாய் தூள்லாம் போடல, சாதாரண மிளகாய் தூள் தான் போட்டேன். மண் சட்டி அப்படிங்கிறதுனால அது தனியாக நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்றது மாதிரி இருக்கும். இப்போ இன்னும் நமக்கு கலராக இருக்குது. இப்போ இது கூட ஒரு தேங்காவை நான் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். திக்காக தான் கொஞ்சம் பால் புழிஞ்சிருக்கேன். அதாவது ஒரு மூணு கப்பு தண்ணியில் பால் புழிஞ்சி அதை எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் லிட்ரு தண்ணி, ஒரு தேங்காய், அவ்வளோதான். ரெண்டு தடவை நான் பால் புழிஞ்சி ரெண்டு பாலையும் ஒன்றா சேர்த்து இதில் ஊற்றிட்டேன். முதல் பால் ரெண்டாம் பால்லாம் ஊற்றலை, ரெண்டையுமே ஒன்றா கலந்தே இதில் ஊற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்கிற மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். நம்ம உடையிற மாதிரி டப்பு டப்புன்னு போடாமல் கொஞ்சம் மெதுவாகவே எடுத்து போடுவோம். நம்ம எப்போதுமே மீன் குழம்பு புளிக்குழம்பு வைக்கும்போது நம்ம மீன் குழம்பு நல்லா கொதித்த பிறகு தான் கடல் மீனை இதில் சேர்ப்போம். ஏன்னாக்கா கடல் மீன் சீக்கிரம் உடஞ்சிரும். அதுவே உங்களுக்கு நாட்டு மீன் வளர்ப்பு மீன் நமக்கு சேர்க்குறது மாதிரி இருந்துச்சுனாக்கா மீன் குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த மீனை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுருவோம். அதே மாதிரி இப்போ தேங்காய் பால் கொதி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம மீனை இதில் சேர்த்துருன்னு பொரித்து வச்சுருக்கிற மீனை இப்போ இதே மாதிரி பொரித்து போட்டு நம்ம தேங்காய் பால் ஊற்றி நம்ம மீனானம் செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இங்கே பாருங்கள், மீன் போடும் போது எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி உடையாமல் மீனானம் கொதித்து வரும்போதும் அப்படியே இருக்கும். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரியே மீனானம் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் எனக்கு லைக் கொடுங்க. பக்கத்துலேயே ஹைப் பட்டன் வரும். அந்த ஹைப் பட்டனில் எனக்கு எழுநூற்றி இருபது மார்க்கு காமிக்கும். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி எனக்கு மார்க்கு கொடுங்க. இப்போ பாருங்கள், மீனானத்தை அப்படியே நம்ம மூடி வச்சுருவோம். அடுப்பை வேகமாக வைக்காதீங்க. தேங்காய் பால் கொதித்து அப்படியே ஃபுல்லாக வெளியாகிடும் நமக்கு. இப்போ இந்த ஓரத்தில் மூடி பக்கம் கொஞ்சம் நீக்குனது மாதிரி இருந்தால் தான் நமக்கு நமக்கு வெளியில் வந்து ஊற்றாது. மூடி ஃபுல்லாக மூடுறது மாதிரி இருந்துச்சுனாக்கா அப்படியே தேங்காய் பால் கொதித்து நமக்கு வெளியே வந்துடும். இப்போ ஆணம் கொதிக்குது பாருங்கள். இதை அப்படியே மூடியை திறந்து அஞ்சு நிமிஷம் சிம்மில் அப்படியே வச்சுருங்க. நல்லா கொதித்து அப்படியே சுண்டி மீனானம் நல்லா இந்த மண் சட்டி இழுத்துரும் உங்களுக்கு. கதை கதைன்னு மீனானம் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மீனை பாருங்கள், அப்படியே பலாச்சொலை மாதிரி எப்படி இருக்குதுன்னு. அப்படியே இந்த ஆணமும் நல்லா புது மீன், அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இதை சாப்பிட்றதுக்கு. ஒவ்வொரு மீனுமே உடையவே உடையாது, அந்த அளவுக்கு இருக்கும். கிண்டி கிண்டி விட்டுறாதீங்க இடையில. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?